இன்றைக்கி ஜஸ்ட் ஃபிளாட் ஓப்பன் ஆன மார்க்கெட் ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 150 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாசிட்டிவாக கொடுத்துட்டாங்க. யூஎஸ் உடைய இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் பார்க்கும்போது பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு சில கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 8லேருந்து 10% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேர் பிரைஸ் வந்து பயங்கரமாக ஒரு ரேலியாக இருக்கு. என்னன்றது டீடைல் தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு மண்டே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது வந்து சின்ன பாசிட்டிவ், ஜஸ்ட் ஒரு 10 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா டைம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு 10:30 11 மணிக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு 60 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருந்துச்சு மார்க்கெட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 12:30 1 மணிக்கு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 140 பாயிண்ட்ஸ் 150 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து பாசிட்டிவ்க்கு மாறிடுச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்க்கும்போது யூஎஸ் தான். ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ஒன் வீக்காகவே பார்த்துட்டு தான் இருக்கும், அது நெகட்டிவ்ல இருக்குன்னு சொல்லிட்டு AI bubble, tech related stocks அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்கிறனால இப்போ அதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா யூஎஸ் கவர்மெண்ட் வந்து இப்போ ஷட் டவுன் ஆயிருக்கு. ஸோ அந்த ஷட் டவுன் வந்து இப்போ வந்து முடிவுக்கு கொண்டு வரதா வந்து ட்ரம்ப் வந்து ஒரு டீல் போட இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அந்த மாதிரி எல்லாம் முக்கியமான ஒரு சில பத்திரிகைகள்லாம் வந்துடுச்சு. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இப்போ என்ன ஒரு பாசிட்டிவ் ஆப்டிமிசம் இருக்குன்னா, ஓகே ஷட் டவுன் வந்து அவ்வளோ க்ளோஸ் ஆக போகுது. ஷட் டவுன் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே வந்து 5 லட்சம் பேர் இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்க திரும்ப வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வந்துருவாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து நல்லா எஃபிஷியண்ட்டாக வந்து திரும்ப ரன் ஆக ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ் எல்லாக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இது மாதிரி யூஎஸ் உடைய ஃபியூச்சர்ஸ் அது ஆப்ஷன்ஸ் ஃபியூச்சர்ஸ்னு சொல்லுவோம்ல, அதில் ஃபியூச்சர்ஸை பார்க்கும்போது அவங்களுடைய இண்டெக்ஸ் வந்து ஒரு மைல்டான ஒரு பாசிட்டிவ் கொடுத்துருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்லேயே ஓகே அவ்வளோ தான் யூஎஸ் மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, ஓகே அது வந்து நெக்ஸ்ட் ரேலி தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மார்க்கெட்லேயும் வந்து அது வந்து எதிரொலிக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற ஏஷியன் இண்டெக்ஸ், அதாவது நிக்கை ஜப்பானுடைய இண்டெக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹாங்காங் அவங்களுடைய இண்டெக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு இதில் வந்து டேர்ன் ஆயிருக்கு. இது வந்து அந்த ட்ரம்ப்போடைய டீல் வந்து சைன் ஆனால் மட்டும்தான் வந்து இது எல்லாமே வந்து நடக்கும். இல்லாட்டி திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் திருப்பி படால்னு போட்டுருவாங்க, திரும்ப வந்து மார்க்கெட் வந்து விழ ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ரொம்ப குரூஷியலாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு எதுவுமே தெரியாமல் ஒரு ஆசிலேஷனில் இருக்கும்போது நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்க ஸ்டாக்ஸ் வந்து எது எதெல்லாம் வந்து ஓகே Q2 results வந்து ஆல்ரெடி கொஞ்சம், ஏன்னா நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் எந்தெந்த ரிசல்ட்ஸ் வந்து இந்த வீக்கில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி எது எதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கோ அந்த ஸ்டாக்ஸை மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ணுறது வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம் இந்த டைமில். ஏன்னா வந்து யூஎஸ் மார்க்கெட் நெக்ஸ்ட் எப்படி போக போகுதுன்னு எதுவுமே தெரியல. ஏன்னா அந்த ஏஐ பபுள் கன்சர்ன் இருக்குது. இப்போ வந்து அந்த ட்ரம்ப்போடைய டீல் வந்து சைன் ஆனால் தான் இது எல்லாமே. சப்போஸ் டீல் சைன் ஆகலாம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3 டேஸ், அதாவது நேற்று, முந்தா நேற்று, அதுக்கு முன்னாடி நாள், இன்னைக்கு காலையில், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு வந்து நம்ம சிப்பு போகிறோம்ல, ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் அப்புறமா வந்து பேசிவ் ஃபண்ட்ஸ்னு சொல்லிட்டு நிறைய போகிறோம்ல. ஸோ அதுலேருந்து வர பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிஐஎஸ் தான் வந்து மேஜராக வந்து மார்க்கெட்டை மூவ் பண்ணுறவங்க. ஏன்னா லாஸ்ட் ஃப்ரைடேவும் நம்ம பார்த்துருந்தோம். ஏன்னா அதில் வந்து 4000 கோடி எஃப்ஐஏ வந்து டேர்ன் ஆகிட்டாங்க பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அது ரீசன்ஸ் என்ன நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட 6000 கோடி எனக்கு விட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதை வந்து யார் வந்து அதை காம்பன்சேட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 கோடி வந்து இந்த நெட் பையர்ஸாக இருந்தாங்க லாஸ்ட் ஃப்ரைடே பார்க்கும்போது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருக்கிற ரீசன்ஸ் என்னன்னா இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா ரீட்டைலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு யாரும் உள்ள மார்க்கெட் உள்ள போன மாதிரி தெரியல, எல்லாருமே ஒரு மாதிரி ஆசிலேஷனில் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் வந்து ஃபண்டை வந்து உள்ள நல்லா மார்க்கெட்டில் டம்ப் பண்ணி மார்க்கெட்டை வந்து விழாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய டைம் தான் இதெல்லாம். நம்மளோட நிஃப்டியில் எந்தெந்த இண்டெக்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 இதை பார்த்தா நிஃப்டி 50 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.5% வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்காங்க. இன்னைக்கு வந்து யாரெல்லாம் டாப் மூவர்ஸ் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ், ரிலையன்ஸ், HDFC banks இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மூவர்ஸ் இருந்தாங்க. கிராசிம் இண்டஸ்ட்ரீஸும் சேர்த்து இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாள் வந்து 2.8% கிட்டத்தட்ட ஒரு 3% வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து அவங்களுடைய ஷேர் பிரைஸ் வந்து இன்னைக்கு பயங்கரமாக ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 43 44 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரைஸ் வந்து ஏறி இருக்கு. ரீசன்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கும்போது, ஏன்னா இன்ஃபோசிஸ் வந்து ஆல்ரெடி வந்து ரெக்கார்ட் டேட் சொல்லிட்டாங்க அவங்களுடைய பைபேக் ஷேர், அதாவது இப்போ அவங்களுடைய ஷேரோட ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1460-70 ரூபாய் இருந்துச்சு லாஸ்ட் ஃப்ரைடே பார்க்கும்போது. இப்போ வந்து 1520 இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஃபோசிஸ் வந்து பைபேக் வந்து எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரோடைய பிரைஸ் வந்து 1800 ரூபாய்க்கு வந்து ஒரு ஷேர் அவங்க எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஃபோசிஸ் உடைய அந்த பைபேக் ஷேர் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணனால ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யாரெல்லாம் இன்ஃபோசிஸ் ஷேர் வச்சிருந்தாங்களோ அவங்களாம் ஓகே. இப்போ ஏன்னா 1400 1500 ரூபாய் இருக்கக்கூடிய ஷேரை வந்து ஒரு ஷேருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாய் பாசிட்டிவ் வருது அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 18% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கெயின்ஸ் கிடைக்கும் ஒரு ஷேர் மேலே அவங்க வந்து பைபேக்கில் வந்து வாங்கிக்கிட்டாங்கன்னா. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸோடைய ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு வாலட்டைல் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ் உடைய டெக் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாமே அடி வாங்கினால இதுவும் வந்து டெக்கில் தானே இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபோசிஸோடைய ஷேரும் சரி டிசிஎஸ் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருந்த டைமில் பட் இப்போ அவங்களுடைய அந்த பைபேக் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் டேட் சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இவங்களுடைய இன்ஃபோசிஸோடைய ஷேர் பிரைஸ் வந்து திரும்ப கொஞ்சம் மேலே ரேலி ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேர் பிரைஸ் வந்து ஏறி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ். கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஹோல்டிங் கம்பெனி. எதுக்குன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸ், அம்மா பிர்லா ஓப்பஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஹோல்டிங் கம்பெனி. இப்போ எப்படி பஜாஜ் ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்வ் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அதே மாதிரி தான் இவங்க வந்து கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்கிறவங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40% வந்து அவங்க தான் ஹோல்டிங் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா ஓப்பஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு 90% மேலே அவங்க தான் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரொமோட்டர்ஸ் தான் அவங்க தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் அடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2% வரைக்கும் ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஷேர்ஸ்னு சொல்லிட்டு பார்க்கும்போது Reliance, HDFC banks, Larsen Toubro இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எதனால் நியூஸ்னால இவங்களுடைய ஷேர் பிரைஸ் ஏறிச்சானா அதெல்லாம் கிடையாது. ரிலையன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிஃப்டியில் முக்கியமான ஒரு பங்கு. ஏன்னா இவங்க விழுந்தாங்கன்னா நிஃப்டியே விழக்கூடிய அந்த மாதிரி ஒரு எப்படின்னா நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம். ரிலையன்ஸோடைய இதை வச்சு தான் வந்து மொத்த நிஃப்டியை வந்து பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ ரிலையன்ஸோடைய ஷேர் பிரைஸ் அதாவது எப்போல்லாம் மார்க்கெட் விழுதோ அந்த டைம்லலாம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான ஸ்டாக்ஸ், அதாவது இந்த டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், லார்சன் டியூபரோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து HDFC bank, ICICI bank இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டம்ப் பண்ணி மார்க்கெட் வந்து மேலே ஏற்றுவாங்க. ஸோ சேம் இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ்லேயும் நீங்கள் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லார்சன் டியூபரோ அவங்களும் வந்து 1.3% வரைக்கும் அவங்களுடைய ஷேர் பிரைஸ் வரையும் ஏறி இருக்குது. லார்சன் டியூபரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவுட் பர்ஃபார்மிங்காக இருக்கும். லாஸ்ட்டு ஒரு அதுவும் இந்த முக்கியமாக சொன்ன போனால் லாஸ்ட் வந்த 2 குவார்ட்டர்ஸ் வந்து பார்க்கும்போது வேறு லெவல் பின்னி எடுத்துட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா Q1 results வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ராஃபிட், பயங்கரமான ஒரு ரெவன்யூ, அவங்களுடைய ஆர்டர் புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவிஞ்சிட்டு இருக்குது. இந்தியா மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Middle East and South East Asia இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறையா அந்த ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது. ஸோ அவங்களுடைய பைப்லைன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கனால லார்சன் டியூப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேலியில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட Q1 results வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து 3300 ரூபா, 3250 ரூபாய்க்கெல்லாம் நான் பார்த்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3900 தாண்டிடுச்சு. லாஸ்ட் அண்ட் டியூபரை பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அப்போ Q2 results வராத முன்னே நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இந்த Q2 results வந்துச்சுன்னா கண்டிப்பாக இது 4000 தாண்டி ஒரு ஷேர் ப்ரைஸ்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் Q2 results வரும்போது 4000 தொட்டுது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு சின்ன கரெக்ஷன், அதாவது 3920 30 40 அந்த மாதிரி அதில் தான் இருக்குது. ஸோ ரொம்பலாம் குறையல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லார்சன் டியூபரை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல் இவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எதுவும் இதாகலை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மைலான ஒரு பாசிட்டிவ்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி வந்து யார் வந்து மேஜரான நெகட்டிவ்னு பார்க்கும்போது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் தான். ட்ரெண்ட் இன்னைக்கு ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 7% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பயங்கரமான ஒரு சரிவு இருக்குது அவங்களுடைய இது ஷேரில். இது ரீசன்ஸ் என்னன்னா அவங்களுடைய Q2 results வந்து பெரிய அளவுக்கு இல்லை. அதனால் வந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஆப்டிமிசம் வந்து மார்க்கெட்டில் கொடுக்கல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் வந்து இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரே நாள் வந்து 7% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்டுக்கு வந்து இன்றைக்கி லாஸ். அவங்களுடைய ஸ்லோ க்ரோத் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டோடைய ஷேர் வந்து இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. அது இல்லாத ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து ட்ரெண்டோடைய இதை வந்து பை ஆர் ஹோல்டு அந்த ரேஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா செல்லுன்ற ரேஞ்சுக்கு வந்து கால் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டோடைய ஷேர் ப்ரைஸ் வந்து விழுந்துட்டு இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய மிட் கேப் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் கொடுத்துருந்தாங்க. ஏன்னு பார்த்தோன்னா அதில் ஒரு சில ஸ்டாக்ஸோடைய Q2 results எல்லாம் வந்துருச்சு, அற்புதமாக இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் எல்லாமே வந்து ஸ்கை ராக்கெட்டுக்கு போயிடுச்சு. யார் யார் நம்ம பார்த்தோன்னா Nalco அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து 8.7% வரைக்கும் ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 9% பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி சர்ஜ் ஆயிருக்கு. ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா அவங்களுடைய Q2 results வந்து நல்லா அவுட் பர்ஃபார்மிங்காக கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 37% வரைக்கும் ஏறி இருக்காங்க Nalcoவுடைய Q2 results. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Nalco வந்து பயங்கரமாக மார்க்கெட்டில் ஏற்ற ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்னைக்கு ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 9% வரைக்கும் அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Nykaa வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. Q2 results வந்து பார்க்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரெவன்யூ அது ப்ராஃபிட் அதெல்லாமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 100% வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே ரீசன்ஸ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய Nykaaவுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஏற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7% வரைக்கும் அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறி இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிட் கேப்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சைல், அதாவது Steel Authority of India Limited அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% வரைக்கும் ஏறி இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் டைனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1510 ரூபாய்க்கு போயிட்டாங்க ஒரு ஷேர் ப்ரைஸ். இன்றைக்கி ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு 4.5% வரைக்கும் ஏறி இருந்தாங்க. ரீசன்ஸ் என்ன நம்ம வந்து எல்லாமே அதான் Q2 results எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில ஸ்டாக்ஸ். இது எல்லாமே வந்து யாருக்கு ரீசன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய மிட் கேப்பில் வந்து Persistent பற்றி நம்ம நல்லா கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஏஐன்னு சொல்லி சொல்லி ஏற்றுனாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா பட பட படான்னு உழ ஆரம்பிச்சிருச்சு. So IT sector overall negative இருந்தாலுமே வந்து Persistent மட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு அவுட்லுக் தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நாம Q1 results வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேர் ப்ரைஸும் ஒரு 5100, அதுவும் அந்த ட்ரம்ப்போடைய டேரிஃப் அந்த டைம்லலாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 4980, 86 அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போன மாதிரி ஒரு ஞாபகம். ஸோ அந்த டைம்லலாம் அவ்வளோலாம் இருந்த அந்த Persistent வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5857 ரூபாயில் இருக்கும் ஷேர் ப்ரைஸ். இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 76 ரூபா வரைக்கும் ஏறி இருக்காங்க அவங்க ஷேர் ப்ரைஸ். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பெனி இருந்தாங்கன்னா, நல்ல ஒரு அவுட்லுக் கொடுத்துட்டே இருக்காங்கன்னா, அது என்ன தான் மார்க்கெட் ஓவரால் செக்டர் வந்து விழுந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அவுட் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றக்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தான் Persistent. ஸோ இவங்க வந்து ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. அது நெக்ஸ்ட் வந்து டிராகர்ஸ் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓலா எலக்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாள் 5% வரைக்கும் விழுந்திருக்காங்க. ஓலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சில டைமில் சடான் ஏறுறாங்க, திருப்பி விழுறாங்க, திருப்பி ஏறுறாங்க. ஏன்னா 42 ரூபாய்க்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு 2.5 மாதம் முன்னாடி அவங்களோட ஷேர் ப்ரைஸ். திரும்ப அதுக்கப்புறமா தான் ஒரே நாள் வந்து 12% வரைக்கும் ஏற்றி அதுக்கப்புறமா ஒரு டோட்டலாக 20% வரைக்கும் ஷேர் நல்ல பயங்கரமாக ஒரு ரேலி கொடுத்து 57 ரூபா 58 ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போனாங்க ஓலா. பட் இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா 44 ரூபாய்க்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களோட Q2 results வந்து சரியில்லை. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கில் இவங்க தான் வந்து இதுக்கு முன்னாடி இவங்க ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து எல்லாமே ரீப்ளேஸ் ஆகிட்டு இப்போ ஏத்தர அவங்களாம் வந்துட்டாங்க. ஸோ அது மாதிரி இவங்களுடைய சர்வீஸ் ஆஃப்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படின்றது தான் வந்து மேஜரான கம்ப்ளைண்ட். அது மாதிரி நாம நிறைய டைம் நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். நல்லா ஒரு சிலர்லாம் வந்து இப்போ ஓலா எலக்ட்ரிக் அந்த வெஹிக்கிளே வந்து கொளுத்திடுவாங்க, ஷோரூமே போய் அடித்து உடைப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஓலா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சர்வீஸ்னால தான் அவங்களுடைய இதே வந்து கெட்டு போச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் இன்றைக்கி ஒரே நாள் 5% வரைக்கும் விழுந்து இன்றைக்கி 44 ரூபாய்க்கு வந்திருக்காங்க ஓலா எலக்ட்ரிக். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான அவுட்லுக். இதில் நிஃப்டியோடைய ஓவரால் செக்டர் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா IT sector தான் நீங்கள் மேஜர் மூவர்ஸாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து 2% வரைக்கும் ஏறி இருந்தாங்க. ரீசன்ஸ் என்னன்னா நம்ம என்ன சொல்லிட்டோம், இன்ஃபோசிஸ் தான் வந்து அதில் மேஜரான ரீசன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய டிஃபென்ஸ் இண்டெக்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1.5% வரைக்கும் ஏறி இருக்காங்க. எப்போல்லாம் மார்க்கெட் விழ ஆரம்பிக்குது இது மாதிரி டைம்லலாம் டிஃபென்ஸ், மெட்டல் ஸ்டாக்ஸ் இதிலலாம் போட்டு தான் வந்து மார்க்கெட் ஏற்றுவாங்க. இன்றைக்கி மெட்டலும் வந்து பார்த்தீங்கன்னா 0.75% வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸும் வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபார்மா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1% வரைக்கும் ஏறி இருக்கு. ரீசன்ஸ் என்னன்னா அதான் யூஎஸ் வந்து இப்போ ஓகே நெக்ஸ்ட் ஒரு பாசிட்டிவான அவுட்லுக் அங்கே இருக்கு தெரியறனால ஓகேன்னு சொல்லிட்டு எப்போல்லாம் வந்து இது வந்து நம்மளுக்கு எப்பவுமே தெரிஞ்ச விஷயம் தான். எப்போல்லாம் யூஎஸ் மார்க்கெட் வந்து விழுதோ இல்லை வந்து யூஎஸ்ல ரிலேட்டட் எது நடந்தாலுமே கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய நிஃப்டியோடைய ஐடியும் ஃபார்மாவையும் போட்டு அடிப்பானுங்க. அதே மாதிரி எப்போ அங்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக எதனா கொஞ்சம் க்ரீன் சிக்னல் மாதிரி தெரிய ஆரம்பிக்குதோ அப்போ ஐடி ஃபார்மாவும் ஏற்றுவாங்க. ஏன்னா வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியும் ஃபார்மாவும் தான் யூஎஸோடைய ரெவன்யூ டிபெண்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. ஏன்னா ஐடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 to 60% revenue வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐடி செக்டருக்கு யூஎஸ்லேருந்து தான் வருது. அதே மாதிரி ஃபார்மாலாம் அதுவும் நேட்கோலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 to 80% வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் யூஎஸ் மார்க்கெட் தான். அதே மாதிரி டாக்டர் ரெட்டியாக இருக்கட்டும், சன்ஃபார்மாவும் இருக்குது. சன்ஃபார்மா கூட கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு லோக்கல் மார்க்கெட்டில் ஒரு 30%, அப்புறமா வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு 30%, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் மார்க்கெட் அண்ட் ஆஃப்ரிக்கன் கான்டினென்ட் இதெல்லாமே சேர்த்து பார்த்தோன்னா மீதி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருக்காங்க. பட் டாக்டர் ரெட்டி, அதுக்கப்புறமா சிப்லா இவங்கெல்லாம் கூட பார்த்தோன்னா மேஜராக வந்து யூஎஸ் தான் டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க அவங்களோட ரெவன்யூவில். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து இது மாதிரி யூஎஸ்ல வந்து கொஞ்சம் பாசிட்டிவான அவுட்லுக் கிடைக்குதோ அப்போல்லாம் ஐடியும் ஃபார்மாவையும் பயங்கரமாக ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து மார்க்கெட் விழுது அந்த டைமில் என்ன பண்ணுறது எது பண்ண தெரியாம மார்க்கெட் விழுற டைமில் வந்து எஃப்எம்சிஜி செக்டரையும் டிஃபென்ஸ் செக்டரையும் போயிட்டு நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து தாங்கி பிடிப்பாங்க. அதுதான் இன்றைக்கி நடக்குது. ஐடி, டிஃபென்ஸு, ஃபார்மா, மெட்டல் இதனால தான் வந்து மேஜர் மூவர்ஸாக இருக்காங்க. மற்றபடிக்கு வேறு எந்த செக்டாரோ பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் எதுவுமே கிடைக்காது. இன்றைக்கி மார்க்கெட் வந்து கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன சின்ன பாசிட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு 1.5லேருந்து 2% வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கெயின்ஸ் கொடுத்துருக்காங்க. கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கோல்டு மட்டும் தனியாக சில்வர் வேறு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. சில்வர் வந்து ஏறிச்சு தான், இல்லைன்னு சொல்லல. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப விழ ஆரம்பிச்சு ஒரு 20% வந்துடுறாங்க. ஏன்னா இல்லைன்னு இல்லை. பட் இருந்தாலுமே ஓவராலாக பார்க்கும்போது அவுட்லுக் பார்க்கும்போது கோல்டு சில்வர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. நம்ம வந்து எப்பவுமே அந்த சின்ன சின்னதாக அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வாங்கணும். ரொம்ப அந்த பீக்குக்கு போன அப்புறம் சில்வரெல்லாம் அந்த மாதிரி தான் நிறைய பேர் பண்ணாங்க. பீக்கு போயிடுச்சு, அதுக்கப்புறமா வாங்கிட்டு நிறைய பேர் அடிப்பட்டாங்க. பட் ஆனால் நம்ம வீடியோவில் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். சில்வர் வந்து கடைசி ஒரு 3 மாதமே நம்ம பேசிட்டு தான் இருக்குங்க. அப்போல்லாம் வாங்கினவங்க யாருக்குமே எந்த ஒரு லாஸும் இல்லை. இப்போ நான் வந்து லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி வந்து அக்குமுலேட் பண்ண ஆரம்பித்தேன். கரெக்டாக எப்போ வந்து அது வந்து கொஞ்சம் பீக்காக ஆரம்பிச்சுட்டு ஒரு 15% வந்து தாண்டி போக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் அக்குமுலேட் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வீடியோலாம் அப்படி தான் சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் ரேலியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது, கொஞ்சம் கூல் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம் நம்ம வீடியோலையும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா அது பயங்கரமாக ஒரு ரேலிக்கு போச்சு. கிட்டத்தட்ட 50% வரைக்கும் கெயின் கொடுத்துட்டு அது மாதிரி சட சட சடதான் விலை வந்து திரும்ப ஒரு 17-18% கெயினுக்கு வந்தது சில்வர். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அதே மாதிரி தான் பண்ணிச்சு. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேலிக்கு போல, கிட்டத்தட்ட கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏறிட்டு கிட்டத்தட்ட ஒரு 27-28% வரைக்கும் கெயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா விழ ஆரம்பிச்சு ஒரு 14-15% வரைக்கும் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் லாஸ்ட் ஒரு அந்த நான் சொன்ன அந்த டைம்லேருந்து நம்ம பார்த்தோன்னா ஒரு 60-65 நாள் ஆயிருக்கும். அந்த டைமில் அக்குமுலேட் பண்ணால் கூட இப்போ வந்து சில்வர் வந்து 20% வரைக்கும் பாசிட்டிவ் இருப்பாங்க. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17லேருந்து 18% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் இருக்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுறது கூட ஓகே தான். சப்போஸ் இல்லை என்னால் வந்து ஃபிசிக்கலாக வாங்க முடியலனாலும் வந்து ETFs மாதிரி அது மாதிரி நம்ம வாங்குறது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ குளோபல் மார்க்கெட் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான அவுட்லுக் தான் இருக்குது. இன்றைக்கி கூட வந்து மேஜரான ஒரு சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து கோல்டு வந்து பயங்கரமாக ஒரு ரேலி தான் இருக்க போது 2026 வந்து அந்த மே ஜூன் அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு வந்து அந்த $3,500 அந்த அளவுக்கு பர் அவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதை நினச்சிக்கோங்க. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து ஒரே டைமில் வந்து கோல்டு வாங்கி வச்சிருவோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஏன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் எல்லாமே சென்ட்ரல் பேங்க்ஸ், அதாவது நம்ம இந்தியா மட்டும் நான் சொல்ல, சைனா, ரஷ்யா இவங்க எல்லாம் சொல்கிறேன், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டை வந்து நல்லா அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ETFs முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரீட்டைலர்ஸ் எல்லாமே நம்மளாம் வாங்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் கடைக்கு போயிட்டு கோல்டு வாங்குறவங்களோட எண்ணிக்கையும் வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கு. ஸோ இது மாதிரி இருக்குது. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருக்குது, டேரிஃப் இஷ்யூஸ் இருக்குது. ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கோல்டில் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தான் நம்ம நம்பலாம். ஸோ இது எல்லாமே இருக்கனால ஓகே, பாசிட்டிவான அவுட்லுக் தான் நெக்ஸ்ட் வந்து கோல்டை வந்து ஃபியூச்சரை பார்க்கும்போது இருக்குது. எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறது, எல்லாருமே எதிர்பார்த்தத ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ்கார்ட் IPO. அவங்களுடைய IPO வரும்போது எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு ஆன்டிசிபேஷன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா வந்து டைட்டன், ட்ரெண்ட்டு, Nykaa அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களும் அந்த மாதிரி வராங்க, இவங்க வந்து நெக்ஸ்ட் டைட்டனாக ஆகலாம் அப்படின்ற ஒரு சில இதெல்லாமே இருந்துச்சு. ஏன் நம்மளுக்கு கூட நாமளும் அப்படி தான் பேசியிருந்தோம். ஏன்னா வந்து லென்ஸ்கார்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கம்பெனி. ஸோ அவங்க வரும்போது நம்மளுக்கெல்லாம் அதில் வந்து IPO கிடச்சிச்சுன்னா நம்ம அப்படியே வச்சுக்கலாம், லாங் டேர்ம் யூஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நாமளும் கூட எனக்கு கூட அந்த மாதிரி தான் இருந்துச்சு, நான் இல்லைனாலும் சொல்ல. பட் ஏன் வந்து லென்ஸ்கார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுடைய GMP வந்து ஜீரோ ஆகிட்டு எதுக்கு வந்து அவங்களுடைய IPO price கூட அவங்க வந்து லிஸ்ட் பண்ணாமல் அதை விட கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து அன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அவங்க லிஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு ரீசன்ஸ் என்னன்னா லென்ஸ்கார்ட் தனக்கு தானே சூன்யம் வச்சுக்கிறது தான். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான ஒரு வேல்யூஷன்ஸ் போட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வேல்யூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்திருக்கணும். பட் அவங்க வந்து ஒரு ஷேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 403 ரூபாய்க்கு வச்சிருந்தாங்க. பட் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே வந்து இது ஓவராக இருக்குது ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெண்ட்டு இல்லை டைட்டனு இல்லை Nykaa அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தானே ப்ரீமியம் தானே வேறு லிஸ்ட் ஆனாங்க பார்த்தோன்னா. பட் அவங்களுடைய ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது ROCE நம்ம பார்க்கும்போது அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35-40% வரைக்கும் இருந்துச்சு. பட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9-13% தான் இருக்குது. ஸோ இது மாதிரி இருக்குது. இன்னும் நிறையா விஷயங்கள் இதிலே இருக்குது. அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ராஃபிட் ஆகிட்டோம், எங்களுக்கு வந்து லாஸே கிடையாத மாதிரி சொன்னாங்க. பட் அவங்களுடைய 269 கோடி ப்ராஃபிட்டில் ஓன் டேஸ் அக்வைசேஷன் அதுலேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 130 கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கிடைச்சது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இவங்களுடைய ப்ராஃபிட் லென்ஸ்கார்ட் நம்ம பார்க்கும்போது ஜெனரலாக பார்க்கும்போது ஒரு 140லேருந்து ஒரு அவ்வளோதான் இருக்கும், ஒரு 130லேருந்து 140 தான் இருக்கும் அவங்களுடைய அது அவ்வளோ கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இருந்துச்சு. ஸோ அது வந்து நம்ம அவங்களோட ஓவரால் பார்க்கும்போது ஜஸ்ட் 1.9% மார்ஜின் தான் அவங்களுக்கு வருது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்வெஸ்டர் சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே ஓடிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே ஒரு சில ரீசன்ஸாக இருந்துச்சு ஏன் வந்து அவங்களுடைய இது வந்து இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லிஸ்டான டைம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்குது. மார்க்கெட் வந்து பெருசாக எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா வந்து யூஎஸ் பபுள், அந்த ஏஐ பபுள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்த டைமில் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விழுந்துட்டு இருந்த டைம் இது. கிட்டத்தட்ட 26,100 200 பாயிண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 25,500 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 500 உடச்சி கீழே போயிட்டு இருந்த டைம் தான் ஃப்ரைடே. ஸோ இது எல்லாமே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் 108 ரூபாயில் இருந்த அவங்க ரொம்ப ப்ரீமியமாக இருந்த அந்த லென்ஸ் கார்டுடைய IPO price வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விழ ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 30% வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரீமியம் ப்ரைஸ் இருந்துச்சு. பட் அதெல்லாம் வந்து ஜீரோ ஆகிட்டு இன்றைக்கி NSEல லிஸ்ட் ஆகும்போது வந்து 390 ரூபாய்க்கு வந்து லிஸ்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 403 ரூபாயில் இருக்க IPO ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த IPO வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நோன் என்ன சொல்கிறாங்க, இப்பயும் லென்ஸ் கார்டு வந்து ஃபியூச்சர் வந்து பிரைட்டாக இருக்குது, கண்டிப்பாக லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே சொல்கிறாங்க. பட் இந்த டைமில் நம்ம வந்து அதை வந்து வாங்கணுமா அப்படின்றது யோசிச்சுக்கோங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி ஆசிலேஷன் மூடில் இருக்குது. சப்போஸ் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் போக ஆரம்பிக்குது அப்படின்னா லென்ஸ் கார்ட் அந்த ஸ்டாக் மட்டும் ரொம்ப அப்படியே யாராலையும் வாங்க முடியாது, குதிரை கொம்பெல்லாம் கிடையாது. நிறைய பேர் இப்போ வந்து அதுலேருந்து எக்ஸிட் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து இன்னும் கம்மியான ப்ரைஸ்க்கு நம்ம வந்து அதை வாங்கிக்கலாம். கண்டிப்பாக லென்ஸ் கார்ட் வந்து ஃபியூச்சரிஸ்டிக் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக். பட் எந்த டைமில் நம்ம அதை வந்து அக்வயர் பண்ணுறோங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான். ஏன்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் நாமளும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுறோம். ஸோ எனக்கு வந்து IPO கிடச்சிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், எனக்கு வந்து IPO நான் வந்து இது பண்ணியிருந்தேன், நானும் போட்டிருந்தேன். பட் ஆனால் எனக்கு IPO வந்து அது அலாட் ஆகலை.
ஓகே, அலர்ட் ஆகலாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கன்சிடரபிள் ரேஞ்சில் வருதோ அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவோம். கன்சிடர் நான் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ரோவோடைய IPO வந்து போயிட்டு இருக்குது. இது வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அலாட்மெண்ட் வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வாலான்ற ஒரு IPO இருக்குது. சப்போஸ் அதை பற்றி டீட்டெயிலாக நம்மளுக்கு தெரியும், வேணும்னா சொல்லுங்கள். அதோடைய வீடியோ வந்து IPO பற்றினா நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக வீடியோ போடுவோம். சப்போஸ் ஏன்னா வந்து அதை பற்றி அந்த கம்பெனிஸ் பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். அதனால வந்து ஃபிசிக்ஸ் வாலா வந்து பர்சனலாகவே எனக்கு கொஞ்சம் பிடிச்ச கம்பெனி தான் ஒன்று. ஸோ அது வந்து நீட் கோச்சிங் சென்டர் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதை பற்றி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதை பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.